வணக்கம் உறவுகளே, நான் இது மேரி கிட்ட ஒரு இது இருந்து சோடின்னு இருந்து அதை பாருங்கள். அந்த கா காணொளி தான் இந்த லைட் வடிவாக இருக்குண்டு இதையும் எடுத்து அதோட ஜாயின் பண்ணி விட்றோம் பாருங்கள். எங்களை வீட்டு பக்கத்தில் இருக்குது ஒரு மேரி கிட்ட இந்த கா நல்ல அழகாக இருக்குன்னுட்டு தான் இதை எடுக்க வந்தேன். எடுத்து போட்டு அதோட ஜாயின் பண்ணி விட்றோம் பாருங்கள். நல்ல வடிவாக இருக்குன்ற வடிவாக தான் இந்த காணொளி இந்த வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். இரவு எட்டரை ஒம்பது மணியாக போயிட்டு இந்த காணொலி எனக்கு இது கொஞ்சம் அழகாக இருக்குன்னுட்டு எங்களை வீட்டுக்கிட்டே இருக்குது. இந்த சேர்ச்சு, இந்த கோயிலுக்கிட்ட பாரு, சேர்ச்சு பக்கத்தில் சேர்ச் இருக்குது பாருங்க. அந்த சேர்ச்சுக்கு அருகிலான் இந்த கோயிலுக்கு அருகிலான் இந்த சோடிச்சிருக்கலாம். வடிவாக இருக்குன்னு எடுக்க வந்தனான். எடுத்துட்டு அப்படியே எங்கள் எங்களை மற்ற எங்களோட வீட்டு வீடியோ எங்களை வீட்டுக்கு எடுக்கிற காணொலியோடு சேர்த்து இதையும் சேர்த்து போட்டு விட்றோம் பாருங்க. ஓகே, அங்கே மரத்துலையும் சோடிச்சு விட்டுருக்குறாங்க பாருங்க. மரத்துலையும் கோயில். ஓகே, இது அங்காலயம் இருக்குது, அடுத்து காட்டி விட்றோம் பாருங்க. ஓகே, இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், அழகாக இருக்கும். எங்களை வீட்டு சோடினா அதுக்கப்புறம் இது எங்களை இப்பினி கான் மேரிக்கு பின்னால் இருக்கிற இடத்துல இது எடுக்கப்பட்டது. இதையும் பாருங்கள். இந்த முழுமையாக அந்த காணொலியை பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே பாருங்கள், முழுமையாக பாருங்கள். நாங்களே பாருங்க இந்த மரத்துக்கிட்டே இந்த சேர்ச்சையும் பாருங்கள் எப்படி இருக்கும் கோயில். ஓகே, இந்த இடத்துல அன்றைக்கு ஒரு ப்ரோக்ராம் நடந்தது. நாங்கள் வரையில் இந்த சோடினை இப்போ லைட்டை இந்த போட்டிருக்கபடியே அதை உங்களுக்கு அடுத்து காணொலி சும்மா எங்களை இதோட சேர்த்து போடுவோம்ண்டு தான் இதை வந்து நின்றான். வந்து இரவு எட்டரை, இந்த இரவோட எட்டரைக்கு இரவில் எடுக்க இது அழகாக இருக்கும். எங்களை விட்டையும் எடுத்துக்கிறோம். இதையோட சேர்த்து இங்கே பாருங்க மரம் இது வடிவாக இருக்குது பார்த்தீங்க. இது எங்களை இடம் வந்து இப்னி சூசனா, எங்களை இப்னி சூசனில் இந்த காணொலி எடுக்கப்படுது. முழுமையாக இந்த காணொலியை பாருங்கள். ஓகே.